ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் ஜீவர்களுக்கெல்லாம் எல்லா ஜீவராசிகளுக்கும் உதவி புரியக்கூடியவராக உற்ற துணையாக இருக்கார் அப்படிங்கிறத இரநூத்தி பதிமூணாவது திருநாமம் தெரிவிச்சுது. அடுத்து இரநூத்தி பதினாலாவது திருநாமம் ஓம் கர்மகாலவிதே நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா அந்த கர்மகாலவித் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் எவ்வளவோ செயல்லாம் செய்கிறோம். அந்த பண்ணுற செயலுக்கு எந்த டயத்தில் பண்ணணுங்கிற ஒரு நியதியும் இருக்கோ இல்லையோ. லஞ்சுன்னா மத்தியானம் தான் சாப்பிட்ணும், டின்னர்னால் இரவில் தான் சாப்பிட்ணும், தூங்குறதுன்னா இரவில் தூங்கணும், மற்ற வேலைகளை செய்யணும்னா பகலில் செய், இது மாதிரிலாம் எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது இல்லையா. இந்தந்த டயத்தில் என்னென்ன ஒவ்வொரு நாளைக்கும் செய்கிறது, ஒரு இந்த க இந்த மாதத்தில் செய்கிறது, அப்படி செய்கிறது, இப்படி செய்ய, எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது, நமக்கு காலம் இருக்குது. அந்த காலம் அறிஞ்சு தான் அந்த காரியத்தை செய்யணும். அது இல்லாத நேரங்காலம் தெரியாத வந்துட்டான் சார் அப்படிங்கிறோம், நேரங்காலம் தெரியாத ஏதானும் பண்ணிட்டு இருப்பார் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா. அப்படி இருக்கக்கூடாது. எந்த டயத்தில் எதை செய்யணும் அப்படின்னு. குளிர் நாள்னா அழகாக எல்லாருக்கும் கம்பளி கொடுக்கணும். நமக்கு தானம் பண்ணுறதையே அப்படி தான் சொல்லியிருக்கு. எந்தெந்த பருவத்தில் எந்தெந்த காலத்தில் எதை எதை தானம்லாம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கு. நல்ல அக்னி நட்சத்திரத்தில் வேர்த்து கொட்டுறதே போய் கம்பளி தானம் பண்ணினா விசேஷம், ரொம்ப புண்ணியம் அப்படின்ட்டு அப்பாவா கொண்டு கொடுக்கறது இல்லை. எப்போ குளிர் இருக்கோ அப்போ கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னார், விசிறி கொடுக்கறது, இப்படிலாம் தானே நமக்கு சொல்லியிருக்கு. அதை போல் எந்தெந்த காலத்தில் எந்தெந்த இடம் அது வேறு இருக்குது. எந்தெந்த இடத்துல எதை எதை பண்ணணுங்கிறதுலையும் ஒரு நியமம் இருக்குது இல்லையா, நேதி இருக்குது. அப்படி அந்த இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை அறிஞ்சதில் இவர் தான் ரொம்ப கெட்டிக்காரர். கர்மகால விதே நமஹா அப்படின்னா அதுதான் முக்கியம். அந்த காலம் அறிஞ்சு நேரம் அறிஞ்சு இடம் அறிஞ்சு நமக்கு என்ன செயல் செய்யணுமோ அதை தக்க செயலை செய்யக்கூடியவர் அப்படின்னு. இதுக்கு நாம் என்ன பண்ணுறோம், இதுக்கு முன்னால் சொல்லித்தே சகாயாய நமஹா அப்படிங்கிறதுக்கும் இதுக்கும் ரொம்ப தொடர்பாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னார், இவர் அடியவர்களுக்கு அருள் செய்யறதுக்கு வராருனாலும் வந்து அருள் செய்கிறாருனாலும் எப்போ செய்கிறார்? எந்த சமயத்துக்கு தக்க சமயமோ அப்போ வந்து செய்கிறார். நமக்கு வேணுங்கும் போது கொடுக்கறதில்ல, வேண்டாத போது அப்போ கொண்டு வந்து வலியை கொடுக்குறார் அப்படின்னா அப்போ பிரயோஜனம் இல்லை. எந்த சமயத்தில் என்ன செய்யணுமோ அதை குறிப்பறிஞ்சு செய்கிறார். அப்படிங்கிறதுனால தான் கர்மகால விதேனமா அப்படின்னு இந்த சிவபெருமானுக்கு ஒரு திருநாமமாகவே இதை ரொம்ப சிறப்பிச்சு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி காலமறிஞ்சு இடமறிஞ்சு ஆட்களோட தேவையை அறிஞ்சு யார் யாருக்கு கொடுக்கணுங்கிறதும் இருக்கும் இல்லையோ, அப்படி பார்த்து பார்த்து அருள் செய்யக்கூடிய பரம்பொருள் சிவபெருமான்கிறது தான் இந்த நாமம் சொல்கிறது. இது ஒரு அடுத்த திருநாமத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னர், ரொம்ப ஆச்சரியமான திருநாமம். இருநூற்றி பதினைந்தாவது திருநாமம் ஓம் விஷ்ணு பிரசாதிதாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னா, திருமாலான விஷ்ணுவால் பூஜிக்கப்பட்டு மகிழ்விக்க பெற்றவர் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, திருமாலால் பூஜிக்கப்பட்டு இவர் அந்த பூஜையை பார்த்து மகிழ்ந்ததோடு இல்லை, அவருக்கு வேணுங்கிறத கொடுத்து அவரையும் மகிழ்விச்சவர் அப்படின்னு அர்த்தம். விஷ்ணு பிரசாதிதாய நமஹா அப்படின்னு. அப்படி என்ன விஷ்ணு இவர்கிட்ட வேண்டின்றார், பூஜை பண்ணினார். அதாவது நாமெல்லாம் வேணால் கேட்குறோம், நமக்கெல்லாம் அல்பசக்தியாக இருக்குது, கேட்குறோம் வாங்குகிறோம் அப்படின்னா, திருமாலான பரம்பொருள்னு சொல்லக்கூடிய அவராலும் இப்படி அடைய முடியாதது இருந்து இவற்றை வந்து கேட்டு அடைஞ்சார் அப்படின்னா, இதெல்லாம் தான் நமக்கு ஒரு பெரிய படிப்பினை. காரணம் என்ன அப்படின்னு, நம்ம ஒரு பிடிச்சது பிடிக்காது அப்படின்னு இருக்கும். அந்த பிடிச்சது பிடிக்காது இருக்கிறதுல முக்கியமாக என்னென்ன, பிடிச்சது இருக்கலாம், ஆனால் பிடிக்காதுங்கிறது இருக்கக்கூடாது, அதுதான் அங்கே முக்கியம். ஆனால் நம்மளோட இயற்கை என்ன அப்படின்னு, மனிதனோட சுபாவம் என்னன்னு, நம்ம பிடிச்சதுட்ட ரொம்ப அதை பிரியத்தை காமிச்சு கவனிக்கிறோமோ இல்லையோ, பிடிக்காதுட்ட வெறுப்பை காமிக்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருப்போம். இது மனிதனோட இயற்கை, அந்த குணதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது நமக்கு போகணுங்கிறதுக்காக தான் இந்த புராணங்கள்லாம் இப்படி எல்லாம் காமிக்கிறது. திருமாலே இவரை பூஜை பண்ணி வரத்தை அடைஞ்சார், வேணுங்கிறத அடைஞ்சார் அப்படின்னா அது எப்படி அடைஞ்சார்? அதுக்கு பல ஸ்தல புராணங்கள் இருக்குது. திருவீழிமிழலை திருவீழிமிழலை அப்படிங்கிற இடத்துல விஷ்ணு என்ன பண்ணான்னார், இவரோட சுதர்சன சக்கரத்தை ஜலந்தராசுரனுங்கிற அசுரன் கவர்ந்துன்னு போயிட்டான். ஏன்னா இதை வச்சுன்னு தானே இவர் அத்தனை அசுரர்கள்லாம் கொன்னுங்கன்னு எல்லாம் பண்ணுற வதம் பண்ணுற, அதனால் அதை எடுத்துட்டா நமக்கெல்லாம் நல்லது அப்படின்னு ஜலந்தராசுரன் அவ்வளவுதான் எடுத்துன்னு போயிட்டான். இவர் சக்கரம் இல்லைன்னா சக்கரபாணிங்கிற இவருக்கு அந்த சக்கரத்தினால தான் இந்த விநாசாய துஷ்கிருதாம் அப்படின்னு அசுரர்களை அழிக்கக்கூடியவர். அதை அடையணுங்கிறதுக்காக என்ன பண்ண, இந்த திருவீழிமிழலையில் வந்து சிவபெருமான வழிபட்டார். தினம் ஆயிரம் தாமரைப்பூவால் அர்ச்சனை பண்ணார். அந்த திருவீழிமிழலை சஹஸ்ரநாமம்னே இருக்குது. விஷ்ணுவால் பண்ணப்பட்ட ஆயிரம் நாமம் சஹஸ்ரநாமே தனியாக அது வேறு இருக்குது. அப்படி பண்ணிகிட்டே இருக்கிறது இவரோட பெருமையை இவரோட அந்த பக்தியை உலகத்துக்கு காமிக்கணுங்கிறதுக்காக சிவபெருமான் பண்ண ஆயிரம் தாமரையில் ஒன்றும் மறைஞ்சு போயிடுது, காணாத போயிடுது. அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பண்ணிட்டு ஒன்று பண்ணலைன்னா அறகுறையான போயிடும் பூஜை. அதனால என்ன பண்ணார், கமலக்கண்ணன் கமலக்கண்ணன் அப்படின்னு அவர் சொன்னோம் இல்லையா, அவருக்கு என்ன, அவர் கண்ணே தாமரை மாதிரி இருக்கும் இல்லையோ திருமாலுக்கு. அதனால என்ன பண்ணார், தன்னோட ஒரு கண்ணை எடுத்து தாமரைக்கு பதிலாக அர்ப்பணம் பண்ணார். அதனாலே அந்த சுவாமிக்கு பேர் நேத்ரார்ப்பணேஸ்வரர் அப்படின்னு பேர். இன்றைக்கும் அந்த ஊர் சாமியோட பாதத்தில் பார்த்தா ஒரு கண்ணு இருக்கும். அப்படி பண்ணினா இவரோட அந்த வழிபாட்டுக்கு மகிழ்ந்து சிவபெருமான் வந்து இவருக்கு சக்கரம் கொடுத்தார். மாலுக்கு சக்கரம் ஈன்றான் அப்படின்லாம் தேவாரத்தெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பண்ணினார் இந்த திருவீழிமிழலையில். அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் ஹரிசாப பயஹரேஸ்வரர் அப்படின்னு கோவில் இருக்குது. அதாவது இதோட பொருள் என்னன்னர், ஹரியான விஷ்ணுவுக்கு ஏற்பட்ட ஒரு சாபம், அதனால் அவர் பயப்பட அந்த பயத்தை போக்கினார் அப்படின்னு. அது என்ன கதை அப்படின்னா, பிருகுங்கிற முனிவர், அந்த பிருகுவோட மனைவி கியாதி அப்படிங்கிற அம்மா, இவா ரெண்டு பேரும் யாருன்னா இந்த பிருகுவுக்கும் கியாதிக்கும் மகளா வந்ததுனால தான் பார்கவி அப்படின்னு மகாலட்சுமிக்கு பேர். அப்படின்னா அந்த பார்கவியான மகாலட்சுமியை தானே திருமால் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். அப்படின்னா இந்த பிருகுவும் கியாதியும் மாமனார் மாமியாராக ஆயிடுறா. அப்படி இருக்கிறதே ஒரு சமயம் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் யுத்தம் வந்தது. சண்டை வரத்தே இந்த தேவசகாயன் அப்படின்னு திருமால் என்ன பண்ணுறார், தேவர்களுக்கு அதாவது நல்லவர்களுக்கு துணையாக போகிறார். அதனால் இந்த அசுரர்கள்லாம் என்ன பண்ணினான்னார், இந்த பிருகுவோட ஆசிரமத்துக்கு வந்து இந்த கியாதிகிட்ட தஞ்சம் அடைஞ்சார். அம்மா நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், இப்படி திருமால் எங்களை துரத்திண்டு வர்றார் சக்கராயுத்தை தூக்கிண்டு, அதனால் எங்களுக்கு உயிர் பிச்சை போடணும்னு இந்த அசுரர்கள்லாம் இந்த கியாதிகிட்ட வந்து வேண்டிண்டா. அந்த அம்மா என்ன பண்ணினா, எப்போ எங்கிட்ட சரணம்னு நீ தான் கதின்னு வந்துட்டேளோ அதை காப்புறது தான் நம்மளோட பண்பாடு, அதனால் நீங்கள் எல்லோரும் ஆசிரமத்துக்குள்ளே போயிருங்கோ, நான் திருமால் வந்தார்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இந்த அம்மா வெளியில் நின்றுருக்கா. இவர் வந்தார். வந்து எங்கே அசுரர்கள்னா அந்த அம்மா இங்கே இல்லை அப்படின்னுட்டா. உடனே கோவம் வந்துடுத்து, இவ பொய் சொல்கிறா அப்படின்ட்டு என்ன பண்ணார், தன்னோட சக்கராயத்தினால கியாதியோட தலையை சீவிட்டார். இத்தனைக்கு மாமியார் மாமியார்னு கூட பார்க்கல. சீவினா இது பிருகுமுனிவருக்கு தெரிஞ்சது. உடனே அவருக்கு கோபம் வந்துடுத்து. ஒரு பெண், அதுவும் மாமியார் ஸ்தானத்தில், அப்போ கூட நீ பார்க்காத இப்படி கோவப்பட்டு பண்ணின, அதனால நான் இப்போ சபிக்கிறேன் என்னன்னு, நீ பூமியில் பத்து பிறவி எடுக்க கடவுது அப்படின்ட்டு. உனக்கு பத்து பிறப்பு வரட்டும்னு, யார் பிறப்பு இறப்பே இல்லாத பரம்பொருள்னு சொல்கிறோமோ அவருக்கு பிறப்பு வரட்டும்னு பிருகு சாபம் கொடுத்தார். இதனால ஒரு ரிஷி சாபம் வந்துருத்தேன்னு பயந்தார், கவலைப்பட்டார். பயப்படுறது அப்படின்னா என்ன, கவலைப்படுறது. அதனால என்ன பண்ணார், காஞ்சிபுரத்தில் வந்து சிவபெருமான வழிபட்டு அவர்கிட்ட சொல்கிற, இது மாதிரி சாபம் வந்துடுத்து அப்படின்னா உடனே சிவபெருமான சொன்னார், அதாவது நான் சாபம் கொடுத்தா என்னோட சாபத்தை அடியார்களால் நீக்க முடியும், ஆனால் பக்தர்கள் சாபம் கொடுத்தா அதை என்னால் கூட போக்க முடியாது. அதனால் பிருகு சாபம் கொடுத்தது கொடுத்தது தான். ஆனால் ஒன்றே ஒன்று பண்ணுறேன், நீ இப்படி வழிபட்டதுனால உனக்கு மகிழ்ந்து என்ன பண்ணுறேன்னு, நீ எடுக்க வேண்டிய அந்த பத்து பிறப்பும் உலகத்தில் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு உதவியாக இருக்கும், நல்ல விதமாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன. அதனால தான் தசாவதாரம் விஷ்ணு எடுத்ததாக நமக்கு இந்த புராண கதை சொல்கிறது. பத்து பிறப்பு எடுக்கணும்னு தானே அவர் கொடுத்தார். அந்த பத்து பிறப்புலையும் என்னன்னார், மீன்லேருந்து ஆரம்பித்து கல்கி வரைக்கும் பத்து பிறவியை எடுக்கிறார். அந்த பத்து பிறவிலையும் என்ன பண்ணுறார், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு தான், நல்லவர்களை காப்பாற்றுறதுக்கு தான், துஷ்டர்களை அழிக்கிறதுக்கு தான். இப்படி அந்த சாபத்தை நல்ல விதமாக மாற்றி கொடுத்ததுனால, அந்த விஷ்ணுவோட அந்த பயத்தை போக்கித்தனால ஹரிசாப பயஹரேஸ்வரர் அப்படின்னு பேர். இதெல்லாம் தான் விஷ்ணு பிரசாதிதாய நமகாங்கிறதுக்கு நமக்கு பொருளாக இருக்குது. உடனே நமக்கு தோணலாம், இப்படி விஷ்ணுவுக்கு ஒரு சாபம் வந்து அதை போக்கிக்கிறதுக்காக இவர் சிவனை வழிபட்டு அந்த பாபத்தை போக்கின்றார் அப்படின்னா, திருக்கண்டியூர் அப்படின்னு இருக்குது திருவையாறுக்கு பக்கத்தில். அங்கே என்ன இருக்குன்னா ஆச்சரியமாக இருக்கும். அங்கே இருக்கிற பெருமாளுக்கு பேர் ஹரசாப பயஹர பெருமாள்னு பேர். அதாவது ஹரம்னாக்க சிவன், அவரோட சாபத்தை போக்கின பயத்தை போக்கினவர் அப்படின்னு அர்த்தம். அங்கே பெருமாளுக்கு அப்படி பேராக இருக்குது, இங்கே காஞ்சிபுரத்தில் சிவனுக்கு இப்படி பேராக இருக்குது. அங்கே என்ன அப்படின்னா பிரம்மாவோட தலையை கொய்த பாவத்துக்காக பெருமாளை திருமாலை சிவபெருமான் வழிபட்டு அந்த பாபத்திலேருந்து நீங்கிறதுனால, சிவபெருமானோட இந்த பாபத்தை போக்கினத்தினால அவருக்கு ஹரசாப பைஹர பெருமாள் அப்படின்னு பேராக இருக்குது. இதுலேருந்து தெரியுது, ஒரே இடத்துல அவரோட சாபத்தை இவர் போக்கி அருள் பண்ணினார், இன்னொரு இடத்துல இவரோட சாபத்தை அவர் போக்கி அருள் பண்ணார் அப்படின்னா இதுலேருந்து நமக்கு ஒரு படிப்பினை என்ன அப்படின்னார், அவர் பரம்பொருள்னு கொண்டாடக்கூடிய திருமாலாக இருக்கட்டும் சிவபெருமானாக இருக்கட்டும், அவர்கள்லாம் கூட எப்படிலாம் நமக்கு வழி காமிச்சிருக்கா அப்படின்னு, நமக்கு ஒரு துன்பம் வந்துடுத்து அப்படின்னா அப்போ எங்கே போகணும், யார்கிட்ட போகணும், எப்படி அதை நாம் நிவர்த்தி பண்ணிக்கணுங்கிறத வழி காமிக்கிறா, அவ்வளோதான். அவர்களுக்கு ஒன்றும் இதனால் குறைவு கிடையாது. உடனே இது பெருசாக அது பெருசாக நமக்கு தான் சண்டை வேணால் வரலாம், அதெல்லாம் இல்லை இல்லை இவர் அப்படி பண்ண மாட்டார் அவர் இப்படி நம்ம வேணால் வாக்குவாதம் பண்ணலாம். ஆனால் அவர்கள் பண்ணியிருக்கிறதா புராணம்லாம் காமிக்கிறது.
இப்படி இவரோட பயத்தை அவர் போக்கினர், அவரோட பயத்தை இவர் போக்கினர் அப்படின்லாம் இருக்குது. அதே மாதிரி பல க்ஷேத்திரங்கள் இருக்குது. தசாவதாரத்தில் பத்து அவதாரத்திலையும் ஏற்பட்ட அந்த தோஷங்களை போக்கிக்க எந்தெந்த தலங்கள்லாம் திருமால் பூஜை பண்ணி பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது. அந்த மத்ஸ்யாவதாரத்தில் சோமுகன் அப்படிங்கிற அசுரன் தானே வேதத்தெல்லாம் கடத்திட்டு போயிடுறான். அவனை வதம் பண்ணி வேதத்தை மீட்டு கொடுத்ததுனால தான் அந்த தோஷம் போகிறதுக்காக இவர் சிவபெருமானை வழிபட்டது தான் அந்த மச்சிலிப்பட்டினம் மச்சிலிப்பட்டினம் அப்படிங்கிறதே அதனால் வந்தது தான். அப்படி அந்த இருந்திருக்கு. அதே மாதிரி இன்னும் பல இடங்களெல்லாம் சொல்லியிருக்கு. காஞ்சிபுரத்துலேயே மச்சேச பெருமாள் அப்படின்னு இருக்குது, அங்கேயும் வழிபட்டதாக இருக்குது. அதே மாதிரி கச்சபேஸ்வரர் அப்படின்னு ஆமை வடிவத்தில் வந்தவர் வழிபட்டதாக இருக்குது. வராக அவதாரத்தில் அவர் பண்ணினத்தினால அங்கே வழிபட்டதாக இருக்குது. காஞ்சிபுரத்துக்கு பக்கத்திலேயே தான் இன்னும் ஆலக்கோவில் அப்படின்னு இருக்குது, அங்கே இருக்குது. இன்னும் பல இடங்கள் தாமல்ங்கிற இடத்துல இருக்குது. இப்படி பல இடங்களில் ராமேஸ்வரம் எல்லாருக்கும் பிரபலமான ராமேஸ்வரம் ராவணன் வதம் பண்ணினத்தினால ராமர் அந்த பாவம் போக்க சிவபெருமானை வழிபட்டது. ஏன் கிருஷ்ணா அவதாரத்தில் இந்த சிவசஹஸ்ரநாமமே இப்படி வந்தது தானே. ருக்மிணிக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக, ஜாம்பவதிக்கு குழந்தை வேணுங்கிறதுக்காக கைலாசத்தில் போய் இவர் தவம் பண்ணி சிவபெருமானோட அருளாலத்தான இந்த குழந்தை பேரெல்லாம் பெற்றார் அப்படிங்கிறது தானே சிவசஹஸ்ரநாமத்தில் ஆரம்பத்திலேயே நாம் பார்த்தது. இப்படி பரசுராமராக வந்தது. அப்போது கேரளாவில் பல இடத்துல பரசுராமர் சிவ பூஜை பண்ண க்ஷேத்திரங்கள்லாம் இருக்குது. பலராமராக வந்திருக்கிறது. இப்படி தசாவதாரங்களில் ஒவ்வொரு அவதாரத்துலேயும் அந்தந்த காலத்தில் அந்த துஷ்டர்களை வதம் பண்ணினத்தில் அந்த பாபம் போக தோஷம் போக சிவனை வழிபட்டதாக நமக்கு சொல்லியிருக்கு. அதனால தான் விஷ்ணு பிரசாதிதாய நமகான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற அந்த சிவபெருமான பெருமைகளை இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.